என்ன தெரியுமா? இதே மாதிரி அகாடி உள்ள ஒண்ணு போட்டுக்குது.
அது பெண் பிள்ளைடா, பெண் குழந்தை.
ஆ, அப்ப எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்குதானே?
என்னத்த
அது மட்டும் போட்டுக்குது.
அதெல்லாம் பெண்களுக்கு மட்டுமே உரியதுடா.
எனக்கு இல்ல, அதனால தான் வச்சுக்கணும் வந்துட்டேன்.
இது என்ன?
ஆ,
இது என்னடா?
இது என்னடா வயித்துல என்ன இருக்குது?
இதே கடுக்கா பண்ணா ஓடி ஆத்து விட்டுனா அதனால ஓத்தோலி வந்துச்சு.
வயிற்று வலி, வயிற்று வலி.
அதான் ஓத்தோலி, ஓத்தோலி நான் தாடா பையா ஓத்தோலி.
என்ன வலி? ஏய் அப்படி சொல்லாதடா.
ஏகாடி
டேய் அப்படி சொன்னா அசிங்கமா இருக்குதுடா.
அப்படியா? சரி அப்பா, உனக்கு ஓத்தோலி வரல?
டேய் வயிற்று வலிடா வந்துச்சுடா, இப்ப வந்துச்சுடா.
ஓட்டுனா சரியாகும்.
அப்பெல்லாம் இதே வேண்டாம்,
கை விடுறா.
சரியாச்சு, வயிற்று வலி சரியாச்சுமா.
என்ன வலி சரியாயிடுச்சு?
வயிற்று வலி, வயிற்று வலி, வயிற்று வலிமா.
கை விடுறா.
அப்போ பேசி சாவுட்டுமா கேளு போடுற.
சாகு போட்ட மாதிரி கறி சோறு அதான்.
அது திரிக்கிற தேவடியா பையன் திரிக்கிற ஓய்ங்களா?
சிரிக்கிறவன் ஒழுங்கா சிரிக்கிறான்.
நான் பாடு பாடு வாங்கி வாங்கி அடிக்கிறான், மரம் வெட்டி கிடக்குறான், பொம்பளை வாசனை சூத்து மேல மரம் வெட்டுறான்.
சத்தம் வந்துச்சா?
என் பொட்டை எங்களுக்கு திச்சாதானே அவன்.
ஆ சத்தம் வந்துச்சா? சத்தம் வந்து
இன்னும் ஒன்னு என்ன பண்ணுமா பண்ணுங்களா?
துளசி நாடகம்
அதுக்கு தான் அடிக்கிறீங்களா?
யாரு எந்த துளசி நாடகம் மன்றத்துக்கு அட்வான்ஸ் என்னன்னு கேட்கணும்? என்னன்னு கேட்கணும்?
பொறுமையா சொல்லான்னு இருந்தேன், பொறுமையா சொல்லான்னு இருந்தேன்.
ஆ யார்கிட்ட நீ போன?
யாரு கேட்கணும்?
யார் கேட்கணும்?
யாரு கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
உன்னை கேட்கணுமா? அதான் உன்
என்ன கேட்கணும்? வாங்கலாமா? வாங்கலாமா?
ஆ
வா. ஏய் ஆ ஊன்னா வச்சுக்க. என்ன பண்ணுன்னு தெரியாது. வாங்கலையா? எவ்வளோ வாங்கின?
ஆ ஒன்றரை லட்சம்.
சம்பளம் என்னடா?
துளசி நாடக மன்றத்துல போய் வாங்கிக்கலாம்.
ஏண்டா இங்க இருக்கிற கம்பெனில விட்டு அங்கேயே போய் வாங்கின?
ஆ
இன்னைக்கு தான் எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. இன்னைக்கு தான் எனக்கு ஃபோன் அடிச்சு சொன்னாங்க.
ஆ யார் சொல்லுது?
சொன்னவங்களை ஏன் கேட்குற?
ஆ ஆமாம் வாங்கினேன், ஒன்றரை லட்சம் வாங்கிக்கிறேன்.
வாங்கினியா இல்லையா? எவ்வளோ வாங்கின? யா எவ்வளோ நெட்ல எவ்வளோ நெட்டில் சொல்கிற வாங்கினேன்னு என்ன சொல்லிக்கிற உனக்கு?
என்ன என்ன சொல்லிக்கிறேன்?
ஆ வாழ்ந்தாலும் செத்தாலும் என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிக்கிறா இல்லையா?
ஆ ஆ ஆ
ஆ யாருக்கு வாங்க?
என்னடா ஓ என்ன
உனக்கு என்ன நான் குறை வச்சுக்கிறேன்? என்ன வச்சுக்கிறேன் சொல்லு, என்ன வச்சுக்கிறேன்?
அவளை அவ அவ
இந்த கம்பெனிக்கு நான் வந்த நான் தான் வாத்தியாரு. ஆனா எனக்கு முன்ன நீ தான் வாத்தியாருன்னு எல்லா ஊர்லயும் நீ தான் சொல்லிட்டு வர.
அது ஏதோ காமெடிங்க சொன்னா.
ஏங்க ஆச்சாரம் கேட்காத போயிட்டு என்ன கூடவா கேட்காத போயிட்ட நீ?
நீ கொடுத்தா மூணே முக்கால் லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன், கொடுத்துட்டா.
ஏய், நான் வாங்கிக்கிறது இந்த கம்பெனிலடா, இந்த கம்பெனில.
டேய், அவன் வாங்கி வச்சுக்கிறான். ஆனா எங்கன்னா போனானா? போய் அட்வான்ஸ் வாங்கிக்கிறானா?
இல்லம்மா.